உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, பிள்ளையார், சூரியன், அம்பிகை, விஷ்ணு, சிவன் என்ற ஐம்பெரும் தெய்வங்களை ஒரே நேரத்தில் ஒரே பீடத்தில் வைத்து பூஜை செய்வதற்கு கணபதி பஞ்சாயதனம் என்ப. இதில் விநாயக பெருமானை 5 மூர்த்திகளின் நடுவிலே வைத்து வழிபட வேண்டும். இந்த கருத்தை அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே நல்ல பிரகாசமான அமைப்புகள் தானாக தேடி வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 4/2/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 22வது நாள். இன்றைய விசேஷம் கோவை பாலதண்டாயுத வாயினி விழா தொடக்கம், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பவன், நமச்சிவாயமூர்த்தி நாயனார் குரு பூஜை, வீரமாமுனிவர் நினைவு நாள், ரத சப்தமி, சூரிய சந்திர விரதம், சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி சஷ்டி காலை 7:54 வரை, அதற்கு பிறகு சப்தமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:15 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி, நள்ளிரவு 12:52 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்று, எலும்புருக்கி நோய் தோஷம் நீங்க. பெற்றோர்கள் சகோதரர்கள் எல்லாரும் ஆரோக்கியமாய் இருக்கும் குடும்பத்தில் கூட ஒரு சில குழந்தைகளுக்கு நினைத்து பார்க்க முடியாத நோய்கள் வந்துவிடும். ஒரு குழந்தையை எலும்புருக்கி நோய் தாக்கும் வரை காத்திருக்க வேண்டியது இல்லை. குழந்தை பிறந்து 90வது நாளுக்குள் அதன் ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் கணித்து பார்க்க வேண்டும். அந்த குழந்தையின் ஜாதகத்திலே சந்திரனும் சூரியனும் இணைந்து கடக ராசி அல்லது சிம்ம ராசியில் அமர்ந்திருந்தார் அந்த குழந்தைக்கு எலும்பு உருக்கி நோய் வரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். எந்த வயதில் வரும் என்பதை துல்லியமாக அறியலாம். அந்த வயதிற்கு முன்பாகவே சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் போன்ற வைத்தியத்தை செய்து குழந்தைக்கு எலும்புருக்கி நோய் வராமல் தற்காத்து கொள்ளலாம். வைத்தியத்தால் முழு ஆரோக்கியம் பெற்று குழந்தை வளர்க்கலாம். இந்த எளிய பரிகாரத்தை முழுமையாக செய்து பலனும் அடையலாம். முதலாவது பரிகாரம், குழந்தையின் ஜாதகப்படி எலும்புருக்கி நோய் வரும் என்பதை உணர்ந்து கொண்ட தாயார் வளர்பிறை திரிதி, அந்த திருதியை திதியிலே விரதமிருந்து காலை வேளையிலே விநாயக பெருமானையும் சந்திரனையும் வணங்க வேண்டும். இவ்வாறு குழந்தைக்கு 11 வயது முடியும் வரை தாயார் விரதம் இருந்து வந்தார். குழந்தைக்கு எலும்புருக்கி நோய் தாக்கும் தோஷத்தை மாற்றி அமைக்கலாம். இரண்டாவது பரிகாரம், ஆரம்பத்திலே ஜாதகத்தை சரியாக பார்க்காமல் நோய் தாக்கம் வந்து அவதி உறுபவர்கள் மருத்துவம் செய்து கொள்வதோடு வளர்பிறை திதியிலே விரதம் இருந்து காலை வேளையிலே விநாயகரை நவகிரகத்தில் உள்ள சூரிய பகவானையும் சந்திர பகவானையும் வழிபட்டு வந்தார். மருந்தும் வேலை செய்து இறைவனுடைய அருளும் கிடைக்கப் பெற்று நோய் குறை. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி செய்து நீங்கள் இந்த பலாபலனை பிறர் அறிய செய்து நன்மையை உண்மையாக பெறலாம் என்று கூறி இதை நான் பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே லக்ன பாவம் முதலாவது பாவத்திலே எந்தெந்த கிரகங்கள் அமைந்தால் என்னென்ன வகையான நோய்கள் வரும், என்னென்ன வகையான விளக்கங்கள் கிடைக்கும் என்பதை பார்த்த வண்ணமாகவே இருக்கின்றோம்.
லக்னத்தில் கேது இருந்தால் ஜாதகர் இயற்கையாகவே இறை பக்தி, ஆன்மீகம், ஞானியாக இருப்பார். லக்னத்தில் சுபர் அசுபர் கூடி இருக்க இரு தன்மைகளையும் கொண்டவராய் ஜாதகர் இருப்பார். லக்னத்தில் கேது எந்த கிரகத்தோடு கூடினாலும் அந்த கிரகத்தின் காரகம் கெட்டுவிடும். சந்திரனோடு கேது கூடினாலும் சூரியனோடு ராகு கூடினாலும் தோஷம் உண்டாகும். லக்னத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் கூடி கேதுவோடு இருக்க சூரியன், செவ்வாய், சனி, ராகு மூர்க்கதனம் வராது. அதற்கு பதில் ஞானத்தை கொடுக்கும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும். லக்னாதிபதி ஒன்றாவது வீட்டிலே இருக்க ஜாதகர் சுகமாகவும் நன்றாகவும் வாழ்வார். லக்னாதிபதி இரண்டாம் வீட்டிலே இருக்க செல்வ செழிப்புடன் வாழ்வார். ஜாதகருக்கு குடும்பத்தில் இருந்து பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. லக்னாதிபதி மூன்றாவது வீட்டிலே இருக்க செல்வாக்கு இருக்காது. ஜாதகரின் சகோதர சகோதரிகள் பயனடைவார்கள். ஆனால் அவர்களால் ஜாதகர் பயன் அடைய மாட்டார். லக்னாதிபதி நான்காவது வீட்டிலே இருந்தால் சுகமாக வாழ்வார்கள். தாயாரை கடைசி வரை காப்பாற்றுவார்கள். வீடு வாகனங்கள் ஜாதகருக்கு ஆதாயம் அடைவார்கள். எல்லா சுகமும் அமையும். லக்னாதிபதி ஐந்தாவது வீட்டிலே இருக்க ஜாதகர் அவருடைய குழந்தைகளால் ஆதாயம் அடைவார். லக்னாதிபதி ஆறாவது வீட்டிலே இருக்க எந்த பயனும் இல்லை. ஜாதகரின் பணம் செல்வாக்கு எல்லாம் எதிரியின் கையிலே இருக்கும். அடிக்கடி கடன் தொல்லை ஏற்படும். அடிக்கடி நோயால் அவதிப்படுவார். நாளைய தினம் இந்த லக்ன பாவத்தின் விளக்கங்கள் அமைப்புகள் தொடரும். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிறந்தாச்சு பிப்ரவரி இந்த 4 ராசிகளுக்கு ஜாக்பாட், பண பிரச்சனை வராது மக்களே. பிப்ரவரி மாதம் பிறந்து ஏறத்தாழ 3 நாட்கள் நிறைவடைகின்ற நிலையிலே உள்ளது. இம்மாதம் மொத்தமே 28 நாட்கள் தான். அப்படி இருக்க இந்த பிப்ரவரி மாதத்தில் 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி ஆகின்றன. ஒன்று சூரியன், இன்னொன்று புதன், இன்னொன்று குரு ஆகிய கிரகங்கள் பெயர்ச்சி ஆகின்றன. பிப்ரவரி 4ஆம் தேதி 3:09 மணிக்கு குரு பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுபோல பிப்ரவரி 11ஆம் தேதி புதன் கிரகம் கும்பராசியில் மதியம் 12:58 மணிக்கு பயிற்சி ஆகிறார். பிப்ரவரி 12ஆம் தேதி சூரிய பகவானும் இரவு 10:03க்கு கும்பராசியிலே பயிற்சி ஆகின்றார். இந்த 3 கிரகங்களினுடைய பெயர்ச்சி இந்த 4 ராசிகளுக்கு பணமழை கொட்டும். எந்தெந்த ராசிகள் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும் என்பதை இங்கே நாம் காணலாம். முதலிலே mithunam. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அந்த தம்பதியர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாய் அமையும். குடும்ப உறுப்பினரிடம் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். திருமண உறவிலே பிரச்சனைகள் நீங்கும். வணிகத்தில் வெற்றி கிடைக்கும். பெரிய லாபம் கிடைக்கும். தொழிலையும் விரிவுபடுத்தலாம். இரண்டாவது kadagam. kadagam இந்த மாதத்திலே கடக ராசிக்காரர்களுக்கு பெரும் நன்மையாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதத்தில் வெற்றியே கிடைக்கும். எதிரிகளும் உங்கள் சமரசத்திற்கு வருவார்கள். பணி இடத்தில் உங்கள் வேலை பாராட்டப்படும். புதிய கார், புதிய நிலம், புதிய வீடு வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். பெரிய பொருளாதார நன்மையும் ஏற்படும். அடுத்தது simmam. simmam இந்த பிப்ரவரியிலே உங்களுக்கு நல்லதொரு வளர்ச்சி ஏற்படும். வேலையிலே பணி உயர்வு கிடைக்கும். சமுதாயத்தில் மதிப்பு உயரும். வீட்டிலே சுபகாரியம் நடக்கும். உங்களுக்கு வேலையால் முதலாளிகளுக்கு மகிழ்ச்சியே உண்டாகும். புதிய கார், புதிய நிலம் ஆகியவற்றை வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். தந்தை சொத்திலே நன்மை கிடைக்கும். அடுத்தது kumbam. கும்ப ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரியிலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கல்வி மற்றும் மற்ற விளையாட்டுகள் வெற்றியே கிடைக்கும். நல்ல செய்தி வந்து சேரும். புதிய தொழிலை தொடங்கலாம். முன்னேற்றம் உண்டாகும். வணிகர்களுக்கு நல்ல லாபம் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையால் மகிழ்ச்சி ஏற்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, சொல்லப்பட்ட கருத்து அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, இஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் பிப்ரவரி மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே 6 அற்புத பகுதிகளாக rasipalan பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாய் திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எளிதில் முடித்து விடலாம் என்று நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் தான் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எளிதில் முடித்து விடலாம் என்று நினைத்த காரியங்கள் கூட இழுபறியிலே போய் முடியும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு சகோதர வகையிலே நன்மை உண்டு. சிலருக்கு வழக்குகள் சாதகமாகும். கணவன் மனைவிக்குள் அன்பாய் அந்யோன்யம் பிறக்கும். பாதியிலே நின்ற வேலைகள் முடியும். சிலர் எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு சகோதர வகையிலே நன்மை உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்குகள் சாதகமாகும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். பாதியில் நின்ற வேலைகள் முடியும். சிலர் எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். கேட்ட இடத்திலே உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் அதிக கவனம் தேவை. அதிக வேலை சுமையால் அவ்வப்போது சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் அதிக கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிக வேலை சுமையால் அவ்வப்போது சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எந்த ஒரு காரியத்தையும் 2-3 முறை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள்.
வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் வந்து போகும். முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் 2-3 முறை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் இருப்பவரை அனுசரித்து போங்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் வந்து போகும். முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள் கூட ஏற்படலாம். அப்படியான திடீர் செலவுகள் உங்களை திக்குமுக்காட வைக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் மோதுதல்கள் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள் கூட ஏற்படலாம். அப்படியான திடீர் செலவுகளை உங்களை திக்குமுக்காட வைக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தின் மேல் அதிகாரிகள் மோதுதல்கள் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராச தினமாக இருப்பதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உடல் ரீதியாக எலும்புகளில் வலி வந்து போகலாம். வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். சகோதர வகையிலே மனத்தாங்கல் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ரீதியாக எலும்புகளில் வலி வந்து போகலாம். வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். சகோதர வகையிலே மனத்தாங்கல் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதம் வந்து போகும். தாயாரின் உடல்நிலை சீராக. பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். நட்பு வட்டம் விரி. வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். நிம்மதி உண்டாகும் நாள்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதம் வந்து போகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாரின் உடல்நிலை சீராகும். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். நிம்மதியை உண்டாக்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் அதிகம் நிதானத்தை கடைபிடியுங்கள். அவ்வப்போது ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். நீங்கள் எதை பேசினாலும் அதையெல்லாம் தவறாக புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றல், முழங்கால் வலி சிலருக்கு வந்து விலகும். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் அதிகம் நிதானத்தை கடைபிடியுங்கள். அவ்வப்போது ஒருவித படபடப்பு வந்து செல்லும். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லாம் தவறாக புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றல், முழங்கால் வலி சிலருக்கு வந்து விலகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு சோர்வு, அசதி வந்து போகலாம். திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். திடீர் பயணங்களால் மற்றும் செலவுகளால் சிலர் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு சோர்வு, அசதி வந்து போகலாம். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். திடீர் பயணங்கள் மற்றும் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எனினும் தாயாரின் உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படலாம். ஆனாலும் பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். புதிய கோணத்தில் யோசித்து பழைய பிரச்சனைகளை தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எனினும் தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படலாம். ஆனாலும் பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். புதிய கோணத்தில் யோசித்து பழைய பிரச்சனைகள் தீர்வு காண்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல தகவல்கள் வந்து சேரும்.
கடந்த கால சுகமான அனுபவங்கள் எல்லாம் மனதிலே நிழலாடும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார்கள். சுற்றி இருப்பவர்கள் சுயரூபம் தெரிய வரும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி சிலருக்கு வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட ஓரளவு லாபம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். அலைச்சல் இருந்தாலும் முயற்சிகளில் வெல்லுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல தகவல்கள் வந்து சேரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கடந்த கால சுகமான அனுபவங்கள் எல்லாம் மனதிலே நிழலாடும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார்கள். சுற்றியிருப்பவரும் சுயரூபம் தெரிய வரும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி சிலருக்கு வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட ஓரளவு லாபம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். அலைச்சல் இருந்தாலும் முயற்சியிலே வெற்றி பெறுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலிருந்து வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தின பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.